நான் இப்போ நியூ சிலபஸை ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு இருக்கேன். அதே மாதிரி டெஸ்ட் பேஜுமே போட்டுட்ருக்கேன். நான் எக்ஸாம் வந்துச்சே அப்படின்னா ஒன்ஸ் அந்த எக்ஸாமை அப்ரோச் பண்ணி நான் கண்டிப்பாக வேலைக்கு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து டெய்லியுமே வந்து என்கொயரி பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ ரீசெண்டாக வந்து லா காலேஜுக்கான லெக்சர் எக்ஸாம் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அதே மாதிரி ஜெட் எக்ஸாமுக்கான அந்த எக்ஸாமே இப்போ மார்ச் 6லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அப்படி இருக்கும்போது போர்டு வந்து எதுவுமே பண்ணாமலாம் வந்து கிடையாது. அவங்க அவங்களுக்கு உண்டான வேலையை வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் இப்போ இருந்தே படிக்கிங்க அப்படின்னா நீங்கள் எதுக்குமே வந்து பயப்பட வேண்டாம். நல்லா போல்டாக தைரியமாக வந்து எக்ஸாம் எப்போ வேணால் வரட்டும், நான் கண்டிப்பாக அதை அப்ரோச் பண்ணி நல்ல மார்க் எடுத்து அடுத்த வருஷம் இந்த டைமில் நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி மோட்டிவேட்டடாக வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. யூஜியில் என்ன இருக்குது, பிஜியில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். அதனால ஸ்கூல் புக்கில் பேசிக் என்னவோ அதை நீங்கள் படிங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் Mathematics அப்படின்னா 6 to 12 வரைக்கும் மேக்ஸு, ஃபிசிக்ஸ்னா 6 to 12 வரைக்கும் உள்ள ஃபிசிக்ஸு, பாட்னி சுவாலஜி அப்படின்னா 6 to 12 வரைக்கும் உள்ள பாட்னி சுவாலஜி. இந்த மாதிரி நீங்கள் படிக்கும்போது பேசிக்கான அப்டேட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேவா? அதே மாதிரி நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB new syllabus wise material plus test batch Tamil medium English medium எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டிஆர்பி நடத்தக்கூடிய PG TRB examination எப்போ கால்பர் பண்ணுவாங்க, கால்பர் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? சேம் டைம் வந்து நான் இப்போ நியூ சிலபஸை ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு இருக்கேன். அதே மாதிரி டெஸ்ட் பேஜுமே போட்டுட்ருக்கேன். நான் எக்ஸாம் வந்துச்சே அப்படின்னா ஒன்ஸ் அந்த எக்ஸாமை அப்ரோச் பண்ணி நான் கண்டிப்பாக வேலைக்கு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து டெய்லியுமே வந்து என்கொயரி பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா எந்த விதமான ஒரியுமே பண்ணாதீங்க. நீங்கள் படிக்க வேண்டிய வேலையை மட்டும் பாருங்கள். சேம் டைம் வந்து டிஆர்பி போர்டை பொறுத்த மட்டும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மற்ற யூடியூப் சேனலில் வந்து டிஆர்பி வந்து எதுவுமே பண்ணாமல் இருக்காங்க அப்படி இப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் நார்மலாகவே வந்து அந்த போர்டை பொறுத்த மட்டும், அதாவது டிஆர்பி போர்டை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு என்ன ரோல் இருக்கோ அதை கரெக்டாக அவங்க அந்த ஒர்க் ப்ராசஸ் எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்டாக வந்து லா காலேஜுக்கான லெக்சர் எக்ஸாம் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அதே மாதிரி ஜெட் எக்ஸாமுக்கான அந்த எக்ஸாமே இப்போ மார்ச் 6லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அப்படி இருக்கும்போது போர்டு வந்து எதுவுமே பண்ணாமலாம் வந்து கிடையாது. அவங்க அவங்களுக்கு உண்டான வேலையை வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அசிய ஒரு போட்டியாளராக நம்ம தான் வந்து படித்து ரெடியானுமே தவிர அதை விட்டுட்டு டிஆர்பி சொன்னால் தான் நான் வந்து படிப்பேன், டிஆர்பி அனௌன்ஸ் பண்ணால் தான் நான் வந்து படிப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போவும் நீங்கள் டிஆர்பி கிட்ட கால் பண்ணி கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் படிக்க வேண்டிய வேலையை பாருங்கள், கூடிய விரைவில் நாங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பாசிட்டிவ் வைப்போட வந்து ரிப்ளை பண்ணுறாங்க. ஸோ நியூ சிலபஸ் வைஸ் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக அடுத்து வரக்கூடிய பிஜி TRB exam clear பண்ணி வேலைக்கு போயிடலாம். ஓகே, அதே மாதிரி ஒரு சில யூடியூப் சேனலில் பொறுத்த மட்டும் கால்பர் வந்து இந்த வருஷம் வராது, அடுத்த வருஷம் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி நிறையா மைனஸாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது எதுவுமே வந்து ஃபேக்ட் கிடையாது. நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் படிக்கிங்க அப்படின்னா உங்களுக்கு தான் ப்ளஸ் பாயிண்ட்டு. ஏன்னா ஒன்ஸ் எக்ஸாம் வந்துச்சு அப்படின்னா கரெக்டாக ஒரு 60 நாளோ 65 நாளோ தான் டைம் கொடுப்பாங்க. அந்த டைமுக்குள்ளே நம்ம எல்லாத்தையுமெல்லாம் வந்து படிக்க முடியாது. ஓகேவா? அந்த அளவுக்கு நம்ம ஒன்றும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாலாம் வந்து இருக்க மாட்டோம். மேக்ஸிமம் வந்து பிஜி TRB நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, அப்ரோச் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன் நீங்கள் பியோட எம்மோட படிச்சுட்டு இருப்பீங்க. இதுக்கப்புறமா வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க. அதுவும் இல்லை அப்படின்னா ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. சேம் டைம் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ இருந்தே படிக்கிங்க அப்படின்னா நீங்கள் எதுக்குமே வந்து பயப்பட வேண்டாம். நல்லா போல்டாக தைரியமாக வந்து எக்ஸாம் எப்போ வேணால் வரட்டும், நான் கண்டிப்பாக அதை அப்ரோச் பண்ணி நல்ல மார்க் எடுத்து அடுத்த வருஷம் இந்த டைமில் நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி மோட்டிவேட்டடாக வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. அதாவது ஒரு விஷயந்தான், நமக்கு எதுவுமே இல்லாத போது நமக்கு ஏதாவது ஒன்று மட்டும் ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும், ஏதோ ஒரு சின்ன பாயிண்ட் மட்டும் ப்ளஸ்ஸாக இருக்கும். அந்த பாயிண்ட்டை பிடிச்சி நம்ம போகிறோம் அப்படின்னா மீதி எல்லாமே வந்து ப்ளஸ்ஸாக மாறும். ஸோ அதனால் நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். இல்லை நான் வந்து படிக்கவே ஸ்டார்ட் பண்ணலை அப்படின்னாலும் கூட இப்போ இருந்து நீங்கள் படித்தா கூட ஈஸியாக வந்து எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகே, ஸோ எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் வரக்கூடிய பிஜி TRB எக்ஸாமுக்கு வந்து எல்லாமே நியூ சிலபஸ் வைஸ் தான் கான்டாக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த மேஜரோ அதுக்கு தகுந்த மாதிரி நியூ சிலபஸை ஃபாலோ பண்ணி படிங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி மேஜரை பொறுத்த மட்டும் 110 question major question, 30 question psychology question, 10 question current affair GK, டோட்டலாக வந்து 150 கொஸ்டின் இருக்குது. இந்த 150க்கு நீங்கள் ஆவரேஜாக வந்து ஒரு 150க்கு மேலே, அதாவது 115க்கு மேலே ஸ்கோர் பண்ணினீங்க அப்படின்னா எந்த விதமான பயமும் இல்லாமல் ஈஸியாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்கிடலாம். ஓகே, இப்போ தமிழ் தகுதி தேர்வுக்கு என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா 6 to 12 வரைக்குள்ள தமிழ் புத்தகம் எல்லாமே படிக்கணும். ஒரு சில யூடியூப் சேனலில் வந்து 10th புத்தகம் மட்டும் படிங்க போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. போட்டி தேர்வு பொறுத்த மட்டும் சிலபஸில் என்ன டாபிக் இருக்கோ எங்கேருந்து வேணால் கொஸ்டின் கேட்கலாம். அப்படி இருக்கும்போது இதை மட்டும்தான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன். 6 to 12 வரைக்குள்ள தமிழ் புக்கை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மார்க் வந்து எடுத்துடலாம். ஓகே, அதே மாதிரி மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் பேசிக்லேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ யூஜி பிஜி பிஎட் படித்து முடிச்சிருப்பீங்க. ஒரு 5 வருஷம் 6 வருஷம் 10 வருஷம் வந்து அந்த டச்சே இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கும்போது அடிப்படை என்னவோ அதை நீங்கள் படிக்கும்போது ஈஸியாக வந்து இன்னுமே நான் வந்து யூஜியில் என்ன இருக்குது பிஜியில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். அதனால ஸ்கூல் புக்கில் பேசிக் என்னவோ அதை நீங்கள் படிங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் Mathematics அப்படின்னா 6 to 12 வரைக்கும் மேக்ஸு, ஃபிசிக்ஸ்னா 6 to 12 வரைக்கும் உள்ள ஃபிசிக்ஸு, பாட்னி சுவாலஜி அப்படின்னா 6 to 12 வரைக்கும் உள்ள பாட்னி சுவாலஜி. இந்த மாதிரி நீங்கள் படிக்கும்போது பேசிக்கான அப்டேட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேவா? அதே மாதிரி சார் நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், நானுமே படிக்கணுமா அப்படின்னா நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டர் தான். ஏன்னா ஒரு கிளாஸில் டீச் பண்ணுறதுக்காக நம்ம வந்து படிச்சிருப்போம். இப்போ நம்ம படிக்க போகிறது ஒரு போட்டித் தேர்வுக்கு, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்ரோச் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து நார்மல். ஓகே, அப்போ மேஜரை பொறுத்த மட்டும் சிலபஸ் பார்க்கணும், ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கணும், 6 to 12 வரைக்கும் ஸ்கூல் புக்கு பார்க்கணும். அதே மாதிரி syllabus wise UG PG reference இது எல்லாமே கம்பேர் பண்ணி படிக்கும்போது, மேட்ச் பண்ணி படிக்கும்போது எதுவுமே வந்து நம்ம மிஸ் பண்ண மாட்டோம். ஓகே, உங்களுக்கு வந்து புரியும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சீங்கன்னா ஈஸியாக வந்து கவர் பண்ணிடலாம். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாகவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடில் தான் நம்ம கிட்ட படிக்கக்கூடிய எல்லா டீச்சர்ஸ்க்குமே வந்து கைடன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அதை தான் வந்து ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், டிஆர்பி வந்து ஒன்றுமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணலாம். பட் இருந்தாலுமே டிஆர்பி அடுத்து என்ன எக்ஸாம் காண்டக்ட் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக அவங்களுடைய வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் பாஸ் பண்ணி இதே டைமில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படி இல்லை நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா எல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அதாவது எக்ஸாமில் பாஸ் பண்ணி வேலைக்கு போனாலும் நீங்கள் மட்டும்தான் ரெஸ்பான்சிபிள். நான் எக்ஸாம் பாஸ் பண்ணலை படிக்கவும் இல்லை அப்படின்னா அதுக்கும் நீங்கள் மட்டும்தான் ரெஸ்பான்சிபிள். ஓகேவா? ரீசன் சொல்கிற யாருமே இந்த சொசைட்டியில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் ரீசன் சொல்லாமல் வெற்றியாளராக மாறணும் அப்படின்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு காம்படிஷன் வந்து அதிகமாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஏன்னா புதுசாக படிச்சுட்டு வரவங்க, படித்து முடித்தவங்க, படித்து முடிச்சுட்டு வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்க்கக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக வேலை பார்க்கக்கூடிய டீச்சர்ஸ், இதே மாதிரி எம்எஸ்சி பிஎட் படித்து முடிச்சுட்டு, அதாவது பிஜி பிஎட் படித்து முடிச்சுட்டு சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க அவங்க. இந்த மாதிரி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வரக்கூடிய எக்ஸாமுக்கு போட்டி போடுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் நல்லா படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ண பிறகு தான் படிப்பேன், என்னோட சப்ஜெக்டில் எவ்வளோ வேகன்சி இருக்குது அதை பார்த்துட்டு தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இப்போவே உங்களால் படிக்க முடியலை அப்படின்னா எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து மட்டும் எப்படி படிப்பீங்க? அப்போ உங்களோட மைண்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நம்ம என்ன படிக்க போகிறோம், எப்படி படிக்க போகிறோம், இதை படித்து முடிச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயே வந்து பல வினாக்கள் வந்து ஏற்படும். அதே மாதிரி நம்ம படிக்கலாம்னு சொல்லி புக் எடுப்போம், அப்போ தான் நம்ம ஃபேமிலியில் வந்து ஏதாவது ப்ராப்ளம் வந்து கிரியேட் ஆகும், நம்ம ஹெல்த் வந்து சரியில்லாமல் போகும். அதனால இப்போ இருந்தே படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து சிலபஸை கம்ப்ளீட் பண்ணலாம். பயம் இல்லாமல் எக்ஸாம் எப்போ வேணால் வரட்டும், நான் ரெடியாக இருக்கேன். அதனால ஈஸியாக அப்ரோச் பண்ணி மார்க் நல்லா ஸ்கோர் பண்ணி எந்த விதமான பயமும் இல்லாமல் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையோட தன்னம்பிக்கையோட இருக்கலாம். ஓகேவா? ஸோ இது வந்து நீங்களே வந்து திங்க் பண்ணி பாருங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சார் நியூ சிலபஸ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மெட்டீரியல் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. எல்லாமே வந்து நம்ம மைண்ட் செட்டை பொறுத்து தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சிலபஸை பார்க்கும்போது இந்த சிலபஸ் வந்து நம்ம யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் நம்ம படிச்சிருக்கோம், இதை ஒன்ஸ் நம்ம ரிவைஸ் பண்ணால் தெரியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஈஸி. அப்படி இல்லை, இதை பார்க்கும்போது இது எங்கேயோ படித்த மாதிரி இருக்குது, இதெல்லாம் படிக்கணுமா, இது வந்து கஷ்டமாக இருக்குமே, நம்ம யூஜி படிக்கும்போதே கஷ்டமாக இருக்குமே அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா அது எல்லாமே கஷ்டம்தான். அப்படி இருக்கும்போது நம்ம பார்வை எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த சிலபஸ் வந்து நமக்கு தோணுமே தவிர, அதனால ஈஸியாக கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச அளவில் நம்ம அகாடமியில் பிஜிடிஆர்பி எல்லா மேட்சுக்குமே வந்து ஆன்லைன் முறையில் கிளாஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. எல்லாமே வந்து ஈஸி தான். ஓகேவா? ஏன்னா அந்த சிலபஸை ஃபாலோ பண்ணி நிறையா டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களே மாதிரி தான் யாரோ ஒருத்தர் வந்து அங்கே படிக்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க மட்டும் என்ன வானத்திலிருந்து குதிச்சா வந்தாங்க? இல்லை, உங்களே மாதிரி தான் அவங்களும் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் பாசிட்டிவாக படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா பாசிட்டிவ், நெகட்டிவாக நினச்சி படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அது வந்து நெகட்டிவ் தான். அதனால திங்க் பண்ணி பாருங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, சார் என்கிட்ட வந்து நியூ சிலபஸ் இருக்குது, ஸ்கூல் புக் இருக்குது, யூஜி பழைய புக் இருக்குது, அதே மாதிரி பிஜி பழைய புக் இருக்குது, நான் அதை மட்டும் படித்தா பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா நியூ சிலபஸை பொறுத்து மட்டும் இப்போ கரண்டில் ஸ்கூல் புக்கு என்ன வேணுமோ, ஒரு மாணவனுக்கு என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்களே தவிர, அதை விட்டுட்டு நீங்கள் ஓல்டு சிலபஸ் வைஸ் நீங்கள் இன்னும் படிக்கிங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, Mathematics இது வந்து அவ்வளோவெல்லாம் வந்து மாற்றம் இருக்காது. ஆனால் மீதமுள்ள மேஜர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரோல் பாயிண்ட் இருக்குது. அதை நீங்கள் படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ அப்டேட் ஆகணும். அப்டேட் ஆகாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. Okay, so new syllabus wise படிங்க. நியூ சிலபஸ் வைஸ் ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக்கு தகுந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே கேதர் பண்ணி படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாகவுமே வந்து எல்லா மேஜருக்குமே new syllabus wise material plus test page எல்லாமே வந்து கான்டெக்ட் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ தமிழ் மேஜர் அப்படின்னா பாரதியார் பேஜ், அதே மாதிரி Mathematics அப்படின்னா ராமானுஜம் பேஜ், பாட்னி அப்படின்னா லின்னயஸ் பேஜ், சுவாலஜி அப்படின்னா அரிஸ்டாட்டில் பேஜ், எக்கனாமிக் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு பேஜ். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குமே வந்து ஒவ்வொரு பேஜ் நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஈஸியாக வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து இப்போ கரண்ட்ல என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ப்ரொவைட் பண்ணுறோம். ஓகேவா? டெஸ்ட் பேஜும் அவைலபிளாக இருக்குது, ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் மெட்டீரியல் ரெண்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகே, அதே மாதிரி சார் நான் வந்து போன வருஷமும் படித்தேன், இந்த வருஷமும் படித்தேன், ஆனால் நான் ப்ராப்பராக வந்து டெஸ்ட் போட்டு பார்க்கல, டெஸ்ட்டு போட எனக்கு டைமே இல்லை, 24 ஹவர் வந்து எனக்கு பத்தவே மாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாருக்குமே 24 ஹவர் தான். டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்குறவங்களுக்கும் 24 ஹவர் தான், எக்ஸாம் பாஸ் பண்ணாமல் வீட்டில் படிக்கக்கூடியவங்களுக்கும் 24 ஹவர் தான். அப்படி இருக்கும்போது யார் எப்படி யூஸ் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் வந்து வெற்றி வந்து அமையுது. ஸோ 24 ஹவரில் உங்களுடைய கனவுக்காக நீங்கள் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து டிஆர்பி எக்ஸாம் வந்து ஈஸியாக இருக்கும். அதை விட்டுட்டு நான் வந்து எனக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது, நான் படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன், படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னா காலம் ஃபுல்லாக படிச்சுட்டு தான் இருப்பீங்க, எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியாது. நீங்கள் படித்ததை எப்போ ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பார்க்கிங்களோ அப்போ இருந்தே உங்களுடைய வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுது. நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள். ஒரு யூனிட் படிக்கிங்க, அந்த யூனிட்ல இருந்து ஒரு 50 கொஸ்டின் போட்டு பார்க்கிங்க அப்படின்னா அந்த 50 கொஸ்டினுமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சாலுமே வந்து அதுவா இதுவா அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்கிங் இருக்கும். சேம் டைம் உங்களுக்கு அடுத்தடுத்த கொஸ்டின் அட்டன் பண்ணும்போது இதுக்கு நம்ம கரெக்டாக அட்டன் பண்ணணும், இந்த கொஸ்டினை நம்ம இப்படி தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த டைம் மேனேஜ்மெண்ட் வந்து வந்துடும். அதே மாதிரி ஒரு ஈஸியான கொஸ்டின், ஒரு கஷ்டமான கொஸ்டின், ஒரு கிரிட்டிக்கலான கொஸ்டின், இது மூணையுமே வந்து நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும், எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல தன்னம்பிக்கை வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ இது வந்து நீங்கள் படித்தா மட்டும் கிடைக்காது, படித்ததை டெஸ்ட் போட்டு பார்த்தா மட்டும்தான் கிடைக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, நான் வந்து படிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருக்கேன், டெஸ்ட்டுமே வந்து நான் எப்போவாவது ஒரு டைம் போடுதேன் அப்படின்னா அது வந்து உங்களை வெற்றியாளராக மாற்றாது. ஏன்னா யாரெல்லாம் ப்ராப்பராக படித்து ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் இங்கே வந்து சக்ஸஸ் ஆக முடியும். ஏன்னா ஒரு யூனிட்டில் ஒரு 10 டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த 10 டாப்பிக்கை படிச்சுட்டு அந்த யூனிட் ஃபுல்லாக டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது ஈஸியாக வந்து எல்லாமே கவர் ஆகும். ஓகே, அப்படி அதை விட்டுட்டு நம்ம வந்து படிக்கும், அடுத்த யூனிட் படிக்கும், அடுத்த யூனிட் படிக்கும், நம்ம டெஸ்ட்டே போட்டு பார்க்கல அப்படின்னா எந்த யூனிட்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு ஐடியாவுமே வந்து நமக்கு கிடைக்காது. அதே மாதிரி இப்போவே நம்ம வந்து படித்ததை ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக வந்து அந்த 3 ஹவரில் அந்த 150 வினாக்களை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்குவம் கிடைக்கும். அதை விட்டுட்டு நான் வந்து ப்ராக்டிஸும் பண்ண மாட்டேன், படிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சாக்கு புக்கு சொன்னோம் அப்படின்னா நம்ம வெற்றியாளர் கிடையாது. ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், படித்ததை ப்ராப்பராக வந்து டெஸ்ட் போட்டு பாருங்கள். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தமிழ் மீடியம் படித்தா பாஸ் பண்ணலாமா, English மீடியம் படித்தா பாஸ் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. எந்த மீடியம் படித்தாலுமே நீங்கள் ப்ராப்பராக படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணலாம். அதே மாதிரி தமிழ் மீடியம் படித்தும் நீங்கள் பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலைக்கு போகலாம், English மீடியம் படித்தும் பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலைக்கு போகலாம். இதில் வந்து English மீடியம் படித்தா தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மித்து இருக்குது. அப்போல்லாம் ஒரு இதுவும் கிடையாது. எந்த மீடியம் படித்தாலுமே நீங்கள் ப்ராப்பராக படிக்கிங்க, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே Tamil medium, English medium material plus test page, online video classes, recording classes எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு சார், மேஜர் மட்டும் படித்தா போதுமா, கல்வி உளவியல், கரண்ட் அஃபேர்ஸ் வந்து படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா மேஜரில் மட்டுமே நம்ம படித்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது, வெற்றி அடைய முடியாது. ஏன்னா 110க்கு 110 நம்ம எடுக்க போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது மேஜரில் ஒரு 75 ப்ளஸ்ஸோ 85 ப்ளஸ்ஸோ 90, 95 ப்ளஸ்ஸோ ஸ்கோர் பண்ணுறோம் அப்படின்னா வெற்றியை நல்லா நிலைநிறுத்தக்கூடிய டாபிக் எது அப்படின்னா கல்வி உளவியல் அண்டு பொதறிவு, நடப்பு நிகழ்வுகள். இந்த 40 மதிப்பெண்கள் நம்மளுடைய வெற்றியை வந்து நிலைநாட்டும். அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக வந்து மேஜர் வந்து படிங்க, செகண்ட் ப்ரிஃபரன்ஸாக வந்து கல்வி உளவியல் படிங்க, தேர்டாக வந்து நடப்பு நிகழ்வுகள், கரண்ட் அஃபேர் வந்து படிங்க. இப்போ கல்வி உளவியல் கரண்ட் அஃபேர் ஜிகே பொறுத்த மட்டும் டெய்லியுமே வந்து நீங்கள் நியூஸ் பேப்பர் படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து எல்லாமே கவர் பண்ணிடலாம். 40க்கு 40 வந்து எடுத்துடலாம். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேவா? அப்படி இருக்கும்போது ஒரு பர்ஃபெக்டாக நான் டீச்சர் ஆக போகிறேன் அப்படின்னா நியூஸ் பேப்பர் படிங்க. டெய்லியுமே வந்து உங்களோட மேஜர்லேருந்து அப்டேட் ஆகுங்க. அதே மாதிரி டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது மூணையுமே வந்து யார் ரொட்டீனாக பண்ணுறீங்களோ நீங்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சேம் டைம் நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB new syllabus wise material plus test batch Tamil medium English medium எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுடைய வெற்றிக்கு உங்களுடைய கனவுக்கு நீங்கள் மட்டும்தான் முயற்சி பண்ணணுமே தவிர மற்றவங்க வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்கள நம்பி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தோல்வியாளர் மட்டும்தான். உங்களை நம்பி நீங்கள் எப்போ ஒரு விஷயத்தில் இறங்குறீங்களோ அப்போ இருந்து நீங்கள் வெற்றியாளராக மாறிக்கிட்டு இருக்கீங்க. ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் எப்போ வேணால் கால்பர் பண்ணலாம். நான் எக்ஸாம் வந்த பிறகு தான் படிப்பேன், நோட்டிஃபிகேஷனில் எவ்வளோ வேகன்சி இருக்குது அதை பார்த்துட்டு தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா படிக்க முடியாது, சக்ஸஸ் ஆக முடியாது. ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள், சிலபஸை கம்ப்ளீட் பண்ணுங்கள். எக்ஸாம் எப்போ வேணால் வரட்டும், நான் அதை அப்ரோச் பண்ண நான் தயாராக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி பிஎட் எம்எட் ஸ்டூடெண்ட் அவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.